அந்த வெற்றி எனக்கு பயங்கரமான வெற்றி சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்.
அந்த வெற்றிக்கு இதான் போல் தம்பி மருமகன் அடிபட்டு இறந்து இருக்கும்போது அந்த வெற்றியில் இந்த வெற்றி பட்ட அந்த சந்தோஷம் எனக்கு புரியுது. அது வந்த அந்த இது கவலை என்னால் ஏற்றுக்கவே முடியாது.
ம். ம்.
ஒரு விதத்தில் அந்த இடத்துல பாப்பா கார்லேருந்து காலை எடுத்து வைக்கும் போதெல்லாம் எப்படிப்பட்ட இழப்புலேருந்து வந்து தம்பி அந்த இடத்துல காலை வச்சுச்சு, அதே மாதிரி மக வருது அப்படின்னு துக்கமும் வருது, சந்தோஷமும் வருது.
ம்.
அது ரெண்டு நாள் வரைக்கும் அது வந்து மைண்டுக்குள்ளேயே இருக்குது.
ம், ம். புரியுது, புரியுது, புரியுது.
அது எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்குது.
Pavithra அக்கா மாதிரி நமக்கு ஒரு அக்காவோ இல்ல தங்கச்சியோ கிடைப்பாங்கன்னு சொல்லி எல்லாருமே ப்ரே பண்ணுவாங்க. ஆனா உங்களை மாதிரி ஒரு தம்பி கிடைச்சது இருக்குல்ல, அது ஆக்சுவலா உங்களுக்கு பெரிய ஒரு வரமாவே நான் பாக்குறேன்.
அதனால் என்னை தாண்டி வெளி உலகத்தில் மக்கள் தான் இந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. இப்போ நான் வந்து கூட பிறந்த ஒரு தம்பியாக ஆயிரம் செய்யலாம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கூட இருக்கிறவங்கள மட்டும்தான் மீதி இருக்கிறவங்க பேசுவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் இந்த இந்த மக்கள் வந்து இந்த அங்கீகாரன்றது வந்து சராசரியாக எல்லா விஷயம் போல் ஏற்றுக்க முடியாது. ஆனால் இந்த இது ம ஒட்டுமொத்த மக்களே சேர்ந்து நிற்க தான் இன்றைக்கி வந்து மொதல் ஆடிஷனில் உள்ளே போகக்குள்ளே அந்த டீமில் இருக்கிறவங்க கூட பவித்ரானா யாருன்னு தெரியல.
புரியுது, புரியுது. ம்.
ஆனால் இன்றைக்கி வெளியில் வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கு போனாலும் மாஸ்க் போட்டிருக்கவங்களுக்கு கூட நீங்கள் தான் பவித்ராங்களான்னு கண்டுபிடிக்கிறாங்க.
ம். ம்.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.